20 ஏக்கர் பரப்புல வாழை தோட்டத்துக்கு மத்தியில் நம்ம வந்து இருக்கோம். தேனி மாவட்டம் சின்னமனூர் வட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய வெரைட்டி வாழையை வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக 3 வெரைட்டி, பச்சை வாழை, செவ்வாழை, நேந்திர வாழை வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம இருக்கிற வந்து செவ்வாழை தோட்டம். இந்த கிராப்போட ஏஜ் பார்த்தீங்கன்னா 4 to 5 months ஆயிட்டு இருக்கு. இந்த செவ்வாழைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கன்று வந்து பேக்கெட் கண்ணாக எடுக்கும்போது ஒரு செடியோட காஸ்ட் நமக்கு 15ல இருந்து 30 ரூபா கூட வருங்க. அதுவே நம்ம கண்ணா எடுத்து நடும்போது 7லேருந்து 10 ரூபா வரையும் வரும் ஒரு காஸ்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் ஒரு ஒரு மாதிரி செடி நடுறாங்க, டிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கும் செடிக்கும் 7 அடி கேப் வந்து டிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு செடி நெட்டதுலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற வரைக்கும் அந்த செடியோட காஸ்ட்டு, உரம் காஸ்ட்டு, லேபர் காஸ்ட்டு எல்லாமே சேர்த்து ஒரு செடிக்கு அதிகபட்சம் ஒரு ஃபார்மர் பண்ணக்கூடிய செலவு 200 ரூபாய். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு தாரோட வெயிட்டு 15லேருந்து 20 கிலோ வருங்க. நம்ம இன்னும் நல்லா வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் செடியை 20லேருந்து 25 கிலோ வரக்கூட சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபார்மர் சொல்கிறாங்க. போன மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 100 ரூபா வித்துட்டு இருந்த ஒரு கிலோ இந்த மாதம் படிப்படியாக குறைஞ்சி 70, 80 இந்த மாதிரி சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு தாருக்கு நமக்கு 1000 ரூபாய் கிடைச்சா கூட 200 ரூபாய் செலவு போக மீதி 800 ரூபாய் வந்து ப்ராஃபிட்.